இது வந்து அம்பர்லா, சைடு ஓப்பன் கிடையாது, ஸ்லிட் கிடையாது. ஓகேவா?
பேண்ட்டு ஷாலு காமிச்சிருங்க.
பேண்ட் ஷாலும் காமிக்கிறேன். நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த கலர்லாம் தேடணும். எனக்கு அந்த கலர் இருக்கு, எனக்கு இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கடை கடையாக ஏறணும். ஆன்லைனில் கூட புக் பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. நான் உங்களுக்கு எங்கள் பாப்பாவுக்கு பண்ணுற மாதிரி அவ்வளோ தேடி தேடி புக் பண்ணுவேன் நான். நாங்கள் எடுக்கிற இடம் வந்து அப்படியே கட்டு கட்டாக நூறு பீஸு ஐம்பது பீஸ் எடுக்கிறது.
சுடியை பாதியில.
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கலர் மட்டும் பிடிச்சது, அந்த டிசைன் மட்டும் பிடிச்சதுன்னு வைங்களேன், ஐம்பது பீஸாக இருந்தாலும் சரி நூறு பீஸாக இருந்தாலும் சரி உடனே எடுத்துருவேன் நான். ஏன்னா அது போயிடும் எங்களுக்கு, அவ்வளோ சூப்பராக போகும். உங்களுக்கே தெரியுதா எவ்வளோ அழகா இருக்கு, இந்த கலர் நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுது.